நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கான பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஏழு மாதங்களான நல்ல பெருங்கூட்டான பெருவெட்டான காங்கயம் மயிலை காளை கன்றுங்க. கன்று நல்லா தோரணையான கன்றுங்க, நல்ல முகலட்சணமான கன்று, நல்ல கொம்பமைப்புங்க, நல்ல தலையமைப்பு, நல்ல சிறு மூஞ்சிங்க, நல்ல குழி நெத்தியில் நல்ல லட்சணமான ஒரு காளைக்கண்ணாக இருக்குது. திமிழ் வந்து நல்ல ரெட்டை திமிழ் அமைப்புங்க, நல்ல ரெட்டை திமிழ் உடம்புல நல்ல தெளிவான காளைக்கண்ணாக இருக்குதுங்க. உடம்பு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு வருஷத்து கன்றுக்கு எந்த அளவுக்கு பெருவெட்டான உடம்பு இருக்குமோ அந்த அளவுக்கு நல்ல பெரு உடம்புங்க. நல்லா நீளம் உயரம் உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலமான உடம்புங்க, நல்ல தெளிவான கண்ணாக இருக்குது. நல்லா புறவு அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பின்பகுதி வந்து நல்லா அகலமான பின்பகுதிங்க. தொடை வந்து நல்லா அகலமான தொடைங்க. நல்லா வால் எல்லாம் இறக்கமான வால் அமைப்பு, நல்ல சுறுசுறுப்பான கன்றுங்க, நல்ல தோரணையான கண்ணாக இருக்குது. ரொம்ப சுறுசுறுப்பான கண்ணாக இருக்குதுங்க, சூட்டிப்பான கண்ணாக இருக்குது. ஏழு மாதம்தான் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. நல்லா கால்கள் நாலும் பார்த்தீங்கன்னா ஊக்கமான கால்கள் அமைப்பு, நல்ல எலும்பு கணத்தில் தெளிவான காலக்கண்ணாக இருக்குது. எட்டு பார்ப்பக்களும் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது, வயிறு தொங்கல் கிடையாதுங்க. தொப்புள் வந்து நல்லா வயிறோட ஒட்டி தொப்புளே கிடையாதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தொப்புளே தெரியாது, அந்த அளவுக்கு வந்து நல்லா தொப்புள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உடம்போட ஒட்டி இருக்குங்க. நல்ல ரெட்டத்துமேல் அமைப்பில், நல்ல உடம்பு நல்ல அகலமான உடம்புல, நல்ல பெருங்கூட்டு காலக்கண்ணாக வரக்கூடிய அமைப்பில் இருக்குது. இந்த கன்று இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கன்று இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம், அல்லது ஃபோனு மூலியமாக உண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. ஒரு கன்று தான் வாங்குறீங்க, ரொம்ப தொலைவில் இருக்கிறீங்க, உங்களுக்கு வாடகை ரொம்ப அதிகமாக வருதுன்னு நினச்சிங்கனாலும் நம்ம ஜாயிண்ட் வாடகைக்கு உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுத்துடலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதுங்க, உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து இறக்கி கட்டி கொடுத்துட்டு நாம் வண்டி வாடகை மீதி தொகை வாங்கிக்கலாமுங்க. கண்ணை தவிடு தண்ணி தாழு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க, தீவனம் நல்லா எடுத்துக்குது. பூச்சிக்காலைக்கு நீங்கள் வேணுனாலும் நல்ல கண்ணாக நல்லா தரமான பூச்சிக்காலை கண்ணாக வருங்க. அல்லது வண்டி ஓட்டத்துக்கு வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு கன்று நல்லா தரமான கண்ணாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவர்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாமுங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு வாங்க. நம்மளுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.